ஜெயபாலும் ஆற்காடு சுரேஷும் நல்லா க்ளோஸாக தான் இருக்காங்க.
ம்.
தம்பிங்க அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதே அரக்கோணத்தில் தான் இவரும் தங்கியிருக்காப்புல. யார்? ஆற்காடு சுரேஷ். கருத்து வேறுபாடு வரும்போது என்னடா அண்ணன் தான்டா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்கேன், விட்டு போயேன்டா அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து சுரேஷ் வந்து தண்ணி அடிக்கணும்னா நல்லா பேசும், நல்லா இது.
ம்.
இரவு தண்ணி அடிச்சோன்னா அவங்க என்ன பேசணும்னு அவங்க தெரியாது, காலையிலேருந்து அழுவும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு நல்லா பழக்கம்.
ம்.
சுரேஷ் எப்படின்னு சொன்னீங்கன்னா, தண்ணி அடிக்கணும்னா நல்லா பேசும், நல்லா இது.
ம்.
இரவு தண்ணி அடிச்சோன்னா அவங்க என்ன பேசணும்னு அவங்க தெரியாது, காலையிலேருந்து அழுவும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு நல்லா பழக்கம். ஒரு நாள் பையனை எல்லாமே ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்தோம்னா பையன் மனைவி மீது ரொம்ப பாசமாக இருப்பான். அவங்களுக்கு வந்து பட்டினப்பாக்கத்தில் ஆற்காடு சுரேஷை போட்டான்.
ம்.
அப்போ தான் ஜேபி ஞாபகம் வந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் சொல்கிறாப்புல, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்கிறாப்புல, யார் எதிரி உனக்கு யார் பகை இருக்கா இப்போ அப்படின்னு சொல்லும்போது ஜேபி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல.
ம். ம்.
அப்படி இல்லை எனக்கு பகை வந்து armstrong தான் சொன்னால் என்கிட்ட சொல்லியிருப்பான், armstrong தான் பகை, புரிஞ்சுங்களா?
ம். ம்.
armstrongக்கு வந்து ஆற்காடு சுரேஷை பிடிக்காம இருக்கலாம், ஆனால் armstrong தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாருன்றது என்ன நிச்சயம்?
ம்.
அது இல்லை. இல்லை, படுகொலை செய்கிற அளவுக்கு என்னடா armstrong மீது வெறுப்பு அப்படின்ற ஒரு இதுவும் எனக்கு ஆரம்பத்தில் இருந்துச்சு.
ம்.
ஏன்னு சொன்னால், அதாவது வெறுப்புகள் இருக்குது, உங்களுக்கு என் மேலே இருக்கலாம், எனக்கு உங்க மேலே இருக்கலாம், எல்லாருக்கும் எல்லாருடைய வெறுப்பு இருக்குது.
ம். ம்.
அந்த வெறுப்பு என்பது அதுவும் ஒரு விதமான அரசியல் வெறுப்புகளாக தான் இருக்குமே தவிர ஆத்திரத்துடன் கூடிய கொலைவெறி வெறுப்புகள் இதுவரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை.
ம்.
அரசியல் ரொம்ப குறைவு தான்.
இவர் மேல இருக்கிறதுக்கு ரொம்ப குறைவு தான். ம்.
அப்படிங்கும்போது இப்படி ஒரு கொலைவெறி படியா அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக இருந்தது. அதன் பிறகு வந்து ஒவ்வொரு விஷயமும் கேள்விப்பட கேள்விப்பட இன்னைக்கு வந்து தமிழக அரசும் குறிப்பாக திமுகனே சொல்லலாம், தமிழக அரசுன்னு சொல்லி அரசு நம்ம குற்றம் சாட்டுறத திமுக வந்து இந்த கொலையை எப்படியாவது ஒரு ரவுடி கொலை அப்படின்ற மாதிரி மாற்றணும் அப்படின்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து முன்னணி ஊடகவியலாளர்கள் உட்பட முன்னணி அமைச்சர்கள் எம்எல்ஏக்களே வந்து ஐடிவிங்கே திமுக ஐடிவிங்கே வந்து அதுக்கு உண்டான அந்த ஆதரவு வட்டம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய மீடியா.
ம். ம்.
ஏன்னா மீடியா திமுக மீடியான்றது ஒரு மிகப்பெரிய, அதன் மூலியமாக வந்து அழகாக வந்து அவங்க வந்து காய் நகர்த்தாங்க.
ம். ம்.
ஆருத்ரா நிகழ்வு, ஆருத்ரா விஷயத்தை கொண்டு வந்து ஆற்காடு சுரேஷ் விஷயத்தையும் கொண்டு வந்து armstrong விஷயம், இப்படி ஒரு பலவிதமான சிக்கல்களை போட்டு
ம். ம். இப்போ இதுல இடமளிக்கிறதுக்கு மன்னிக்கணும். இதுல வந்து சில விஷயங்களை தெளிவாக்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கேள்வி என்னன்னா, இப்போ ஆருத்ரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு, அது ஒரு விஷயம் நடந்துச்சு. அது அங்க நம்ம வந்து விசாரிக்கிறப்போ நம்ம அவங்கள சார்ந்தவங்ககிட்டே விசாரிச்சோம். விசாரிக்கிறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவர் இன்னொரு நபர், அதாவது பாம் சரவணன் அப்படிங்கிறவருக்கு ஒரு துரோகம் பண்றாரு, அதனால தான் இது நடக்குது அப்படிங்கிறது அவங்க நம்மளுடைய சோர்சஸ் சொன்ன ஒரு விளக்கம். முதல் நாள், அதாவது இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவர் வந்து அவருடைய பிரேத பரிசோதனை நடந்துட்டு இருக்கிறப்போ அந்த அன்னைக்கு வந்து அங்கே அவங்க கூட இருக்கக்கூடியவங்க கிட்ட நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, கன்ஃபார்ம் பண்ணோம், அவங்க சைடு இல்லை, அவங்க தரப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு டாக்காக இருந்துச்சு. எடுத்ததுமே அங்கே கன்ஃபார்ம் பண்ணாங்க, அது இல்லைங்கிற ஒரு தகவல் வந்து இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் அப்படியே ஒரு கான்ஃப்ளிக்டான ஒரு விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சது. இவ்வளோ தெளிவாக இவ்வளோ பிளான் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு நபரை வந்து பண்ணுற அளவுக்கு பாலு அப்படிங்கிறவர் வந்து கரெக்டான பர்சன் இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க தரப்பு வந்து அன்னைக்கு, அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு இதை வந்து குறிப்பிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அடுத்த நாள் கம்ப்ளீட்டாக சினாரியோவே மாறுது.
இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் இந்த விஷயத்தை விட்டுருங்க, armstrong விஷயத்தை நம்ம பேச கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசணும். என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படுறார். ஆற்காடு சுரேஷ் வந்து எனக்கு நல்ல நட்பு சக்தி வட்டம் தான், நட்பு சக்தி தான். ஆற்காடு சுரேஷை யார் கொல்றாருன்னு சொன்னீங்கன்னா, ஜேபி என்கின்ற ஜெயபால், அவர் தான் ஒத்தக்கண் ஜெயபால்னு சொல்லுவாங்க.
ஒத்தக்கண் ஜெயபால்.
அவர் ரவுடின்னு சொன்னாலும் இப்போத்தி ரவுடி இல்லை, பழைய ரவுடி. வீரமணி, வெள்ளரவி என்றெல்லாம் முன்னாடி சீனியர் இது வயசும் இருக்கும் கொஞ்சம் 55 56 வயசுக்கு மேலே உள்ளவர், 60 வயசு கிட்ட, சின்ன பையன் இல்லை. யார்? ஜெயபால் என்ற சின்ன பையன் இல்லை. அவர் ஏற்கனவே ஒரு வழக்கில் வந்து ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கார். ஒரு 14 ஆண்டுகளுக்கு மேலே ஜெயிலில் தான் இருந்தார், வெளியே வரல, ஜெயிலில் தான் இருந்தார். இருந்து 2019 அதிமுக ஆட்சியில் நன்னடத்தை விதியை பின்பற்றி விடுதலை பண்ணுறாங்க. அப்போது ஜெயபாலை வந்து அந்த நன்னடத்தை விதியை பின்பற்றி தான் விடுதலை ஆகிறார். அப்போ ஜெயபாலும் எனக்கு நல்லா பழக்கம் தான். வெளியே வந்த உடனே நான் அப்படி ரிலீஸ் ஆகிட்டேன் ரஹீம் அப்படி ரஹீம்னு தான் கூப்பிடுவாப்புல. ரஹீம் நான் ரிலீஸ் ஆகிட்டேன்னு ஆஃபீஸுக்கு வந்தாப்புல, வீட்டுக்கு வந்தாப்புல, நல்லா ஒரு பரிச்சயமான நபர் தான் வந்தாங்க. வந்துட்டு அவருடைய ஏன்னா ஒரு நீண்ட காலமாக ஆயுள் தண்டனை சிறைவாசி இருந்து வெளியே வந்துட்டு 1000 தேவைகள் இருக்கலாம் அவங்களுக்கு.
மைண்ட் செட் மாறிடுவாங்க.
ஆமாம். அப்போ வந்து அப்போ சொல்லுவாப்புல, ஏதாவது ஒரு வியாபாரத்தை செட் பண்ணிட்டு நான் ஒதுங்க, நான் எப்போ ஒதுங்கிட்டேன் ஜெயிலில் இருக்கும்போது, இனி இதெல்லாம் வேண்டாம் ரஹீம், எதுக்கு தேவையில்லாம பகை, இப்படி தான் சொல்லுவாப்புல. யார் சொல்றது? ஜெயபாலா சொல்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாம பகை, எல்லாம் நம்ம தம்பிங்க, எல்லாரையும் எல்லாம் நம்ம தம்பிங்க, நம்ம தம்பிங்களை வந்து நம்ம இது பண்ணிட்டு நம்ம அப்படியே இது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அரக்கோணத்தில் போய் அவர் செட்டில் ஆகிட்டார். யார்? ஜெயபால் செட்டில் ஆகிட்டார். இப்போது ஜெயபாலுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் ஒரு பகை. என்ன பகை உருவாகுதுன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜெயபாலும் ஆற்காடு சுரேஷும் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ். எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு தடவை ஆற்காடு சுரேஷுடைய காதலின்னு வாங்க, அஞ்சலின்னு சொல்லிட்டு அவங்க பையன் கல்யாணத்துக்கு அப்போ வந்து ஆற்காடு சுரேஷ் ஜெயிலில் இருக்காப்புல, ரஹீமான் கிட்ட போய் பத்திரிக்கை கொடுங்க, அவர் வருவார், கண்டிப்பாக போய் வர சொல்லுங்க அவரை அண்ணனை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம்.
சொல்லி மனைவிட்ட சொன்னோம். மனைவி வந்து என்ன பண்ணுதுன்னா, ஜெயபாலுடைய தம்பியை கூப்பிட்டுட்டு என் வீட்டுக்கு வருது.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு நெருக்கன்றதை நீங்கள் பார்த்துங்க.
ம்.
யார்?
ம்.
ஜெயபாலுடைய சொந்த தம்பியை கூப்பிட்டு தான் என் வீட்டுக்கே வராங்க. வந்து பத்திரிகை தராங்க, அதே மாதிரி வெளியே வந்த பிறகு கூட ஜெயபாலும் ஆற்காடு சுரேஷும் நல்லா க்ளோஸாக தான் இருக்காங்க.
ம். ம்.
தம்பிங்கிறப்ப அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதே அரக்கோணத்தில் தான் இவரும் தங்கியிருக்காப்புல. யார்? ஆற்காடு சுரேஷ்.
ம்.
அங்கே வந்து ஏதோ ஒரு லேண்டு பிரச்சனையில் ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருது.
ம்.
கருத்து வேறுபாடு வரும்போது என்னடா அண்ணன் தான்டா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்கேன், விட்டு போயிடா அப்படின்னு சொல்லும்போது, சுரேஷ் எப்படின்னு சொன்னீங்கன்னா தண்ணி அடிக்கணும்னா நல்லா பேசும், நல்லா இது.
ம். ம்.
இரவு தண்ணி அடிச்சோன்னா அவங்க என்ன பேசணும்னு அவங்க தெரியாது, காலையிலேருந்து அழுவும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு நல்லா பழக்கம்.
ஓகே. ம்.
ஜெயிலில் தான் பழக்கம் நம்ம, ஜெயிலில் தான் தண்ணி அடிச்சுன்னா அவருடைய மன.
ம்.
அதேமாதிரி தண்ணி அடிச்சுட்டு இவர்கிட்ட வந்து எல்லாம் அந்த பழைய ஓல்டு கைஸ் எல்லாம் இனி வந்து சீனெல்லாம் போட்டிங்கன்னா வெட்டி கை கால் ஓட்டும், உன்னை மட்டும் வெட்டுறது மட்டும் இல்லை, உன் பிள்ளைகள் எல்லாரையும் தூக்கிடும் அப்படி இப்படின்னு சொல்லி பயணம் பேசுங்க. அந்த விஷயமா வந்து ஜெயபாலுக்கு ஒரு கோபம் வந்துடுச்சு.
ம்.
நம்ம இத்தனை வருஷமாக இருந்தோம், இனி என் பிள்ளைய வெட்டிடுவேன், என் பொண்ணு அம்மா மனைவியை வெட்டிடுவேன்றான், என்னடா இது நம்மளால் தாங்க முடியலையே அப்படி அவர் வேண்டான்னு ஒதுங்கி, ஏன்னா அதுக்குன்னு ஆயுள் தண்டனை இருந்து அவருடைய வாழ்க்கை 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, எதுவுமே சம்பாதிக்கலை அப்படிங்கும்போது தன்னை வந்து திரும்பி வாழ்ந்த நேரத்தில் இவன் இப்படி பண்ணுறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஒரு நாள் பையனை எல்லாமே ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்தாங்கன்னா பையன் மனைவி மீது ரொம்ப பாசமாக இருப்பான். உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை ரொம்ப.
ம். ஆமா.
ஏன்னா பிரிஞ்சு இருக்காங்கல்ல, மனைவியும் பிள்ளையும் பிரிஞ்சு இருந்துட்டு வெளியே வராங்கன்னா,
ம். இல்ல, அது போயிட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு
ஆமாம், அது மனைவி மீது பிள்ளைங்க மீது ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கும்.
ம்.
அந்த பாசம் வந்து இவருக்கு ஜெயபாலுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு விதமாக கரங்கி இருக்கு, விடக்கூடாது இவனை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அது
ம். ம்.
வந்திருக்கு. இந்த நிலையில தான் எங்கிட்டயே வந்து ஒரு நாள் இரவு வந்து பேசுகிறாங்க. ஆற்காடு பேசுகிறாப்புல.
ம்.
பேசும்போது அப்போ நான் சொல்கிறேன், என்னப்பா எப்படி இருக்க, என்ன இப்போ உனக்கு எதுவும் விரோதம் இல்லையே சுரேஷ் அப்படின்னு.
ம்.
இல்லைண்ணே யாரும் இல்லை, ஜெயபால் மட்டும்தானே, ஜேபி மட்டும்தானே, உங்கள் ஆள் தானே, இப்படியே சொல்கிறாங்க, உங்கள் ஆள் தானே. என்னப்பா பிரச்சனை? இல்லை ஒரு நாள் தண்ணி வச்சு கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன், நானும் அவரும் பேசினார் தேவையில்லாமல் நானும் பேசிட்டேன், அதுக்கு ஏதோ 2 மணி நேரத்தில் செட் பண்ணியிருக்காப்புல.
ம்.
வந்து என்னையா சொல்கிறேன், ஜெயபால் அது பண்ண மாட்டாப்புலையே அப்படி வந்து, இல்லைண்ணே அவர் தான் பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பேசட்டுமா அப்படின்னா, பேசுங்க, கூப்பிட்டா 2 பேரும் வருவீங்களா, வரேன் அப்படின்னு.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் உடனே ஜெயபாலுக்கு போடுறேன்.
ம்.
போட்டு ரிங் போது எடுக்கலை. மணி பார்க்குறேன் 11:45 ஆயிடுச்சு. ஜெயபால் இருக்கும்போது நான் நைட்டில் தூங்கிடுவேன், சரி 8 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க அப்படின்னு சரி காலையில் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டு நானும் தூங்கிட்டு முடிஞ்சுது.
ம்.
அதுக்கப்புறம் வெளியே அடுத்த நாள் நம்ம தான் எழுந்தோடனே வேலை இருக்குது அப்படியே போயிட்டோம் இல்லையா, மறந்துட்டேன்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் திடீர்னு இப்படி தான் ஏதோ ஒரு இன்டர்வியூ உட்காந்துட்டு போகிறேன், இதேமாரி இதில் ஒரு கொலை நடந்தான். என்ன கொலை நடந்தது அப்படின்னு சொல்லும்போது பட்டினப்பாக்கத்தில் ஆற்காடு சுரேஷை போட்டாங்க.
பட்டினம்பாக்கம். ம்.
அப்போ தான் ஜேபி ஞாபகம் வருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் சொல்கிறாப்புல, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொல்கிறாப்புல, யார் எதிரி உனக்கு யார் பகை இருக்கா இப்போ அப்படின்னு சொல்லும்போது ஜேபி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல.
ம். ம். ம்.
அப்படி இல்லை, எனக்கு பகை வந்து armstrong தான் சொன்னால் என்கிட்ட சொல்லியிருப்பான், armstrong தான் பகை, புரிஞ்சுங்களா?
ம். ம். ஆமா.
இன்னைக்கு இவனுங்க இந்த திமுக வட்டம் இது காகித கப்பல் ஓட்டுறானுங்க பார்த்தீங்களா, காகித கப்பல், அதாவது ஆருத்ரா விஷயம்னா அது இருந்தாலும் சொல்லியிருப்பான் என்கிட்ட.
ம். ம்.
ஏன்னா எல்லா விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்காப்புல.
ம்.
ஆல்ரெடி வந்து வடசென்னையில் வந்து வெளியே வந்துட்டு வடசென்னையில் உட்காரத்துக்கு போலீஸ் விரட்டுச்சுன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாப்புல. நான் டிசிக்கு அந்த நேரத்தில் ஒரு டிசி இருந்தார் நமக்கு தெரிஞ்சவர், அவர்கிட்ட பேசி குற்றம் பண்ணோன்னா கைது பண்ணிங்க, சும்மா இருக்கிற விரட்டினீங்கன்னா அவன் வெளியே போய் எங்கேயும் தங்குவான், அதுக்காக ஒரு ரெண்டு கொலை பண்ணுவான், அதுக்காக காசுக்காக வெளியே போய் தங்கினாவே காசுக்காக அது எதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போயிட்டு இருப்பான் சார்.
ம். ம்.
அவன் ஏதோ பண்ணிட்டான் ஏரியாவில் உட்காந்து, இல்லை இவன் ஏரியாவில் உட்காந்து இவனுக்கு தான் ஆபத்து, அதனால தான் நாங்கள் விரட்டுறோம் அப்படின்னு, தேவையில்லை சார் விடுங்க அப்படின்னு அவர் கொஞ்சம் லூஸாக விட்டார். அவர் இருக்க வேண்டிய அந்த டிசியை.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவன் வந்து அமைதியாக இருந்தான். அதன் பிறகு போலீஸ் தான் மாறிட்டே இருக்கு, டிசி மாறுவார் மாறுவார், டக்குன்னு வந்தோடனே இவங்களுக்கு வேறு ஏதோ கோவம் வரும், அவனை தூக்குனே அவனை தூக்குனே, அவன் வந்து என்னாச்சு அவன் வந்து என்னாச்சு, இது ஹெச்எஸ்எல் இருக்காது அது இருக்கு நோண்டுவானுங்கல்ல, அந்த மாதிரி நோண்டு மறுபடியும் பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் மறுபடியும் பிரச்சனை, மறுபடியும் வந்து டிசி நமக்கு பழக்கம் இல்லாதனால நான் அப்படியே விட்டுட்டேன் அந்த விஷயம், அப்படியே போயிட்டார்.
ம்.
அப்போது இந்த விஷயம் வந்து ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுக்கு முழு மூல காரணம் என்னன்னு அந்த வழக்கில் இருக்க முக்கிய குற்றவாளின்னு சொல்லி ஜெயபால் என்ற ஜேபி என்கிட்ட எல்லா தகவலும்.
ம். ம். இல்ல, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, armstrong அவர் வந்து தான் வந்து இந்த ஸ்கெட்சை போட்டு கொடுத்தது, அவர் பின்னாடி இருக்காரு அப்படிங்கிறது வந்து அவங்க.
நான் என்ன சொல்கிறேன், armstrongக்கு வந்து ஆற்காடு சுரேஷ் பிடிக்காம இருக்கலாம், ஆனால் armstrong தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாருன்றது என்ன நிச்சயம்?
ம்.
அது இல்லை. இல்லை ரவுடிஸ் வந்து அப்படி போகணுன்னு நான் சொல்கிறேன், armstrong மீது இது போல பல நேரத்தில் பல விதமான குற்றச்சாட்டுகள் வந்துட்டு தான் இருக்குது.
இல்ல, நிச்சயம் இல்லை. பட் ஆனா அவங்க தரப்புல இருந்து அவங்க.
லா காலேஜ் பிரச்சனை ஆகும்போது armstrong தான் armstrong தான் இருந்தாங்க.
ஆமா, அவர் அதுல பெருசா இல்லைன்னு சொல்றாங்க.
இதே எக்மூர் கோர்ட்டில் வந்து ரஜினிகாந்த் என்ற ஒரு வழக்கறிஞர் கொல்லப்படும் போது armstrong இதுதான் தூண்டுதல் இருந்தாங்க.
ம்.
அது வந்து எப்பவுமே ஒரு லேபிள் ஆகிட்ட பிறகு வந்து என்ன பண்ணுவாங்க, 19 ரூபா அடிச்சு விடுவாங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர இந்த விஷயத்தில் அப்படி உண்மையாக இருந்தால் ஒன்று ஜெயபால் என்கிட்ட சொல்லியிருப்பாப்புல, இல்லைன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷே என்கிட்ட சொல்லியிருக்கணும்.
ம்.
சொல்லலை. சரி, நான் ஐயோ என்கிட்ட சொல்லலை.
ம்.
ஆற்காடு சுரேஷை கொன்னாங்க இல்லையா, கொண்டுட்டு போலீஸ் பிடிச்சி விசாரிச்சது இல்லையா, விசாரிக்கும் பொழுது இன்வெஸ்டிகேஷனில் கம்ப்ளீட்டாக வந்துட்டு இருக்கும்.
ம்.
என்னென்னு எனக்கு அப்படி பண்ணாப்புல, armstrong பண்ணாப்புல, armstrong பேரும் கன்வென்ஷனில் கொண்டு வந்திருப்பாங்க.
ம். ம்.
அப்போ புலன் விசாரணை என்பது அதுதான். காவல்துறை என்பது ஏதோ பிடிச்சேன் உள்ள தூக்கி போட்டோம் அப்படின்றது எல்லாமே பண்ணி அதை முடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ முடிச்சிருக்கும் போது அப்போ armstrong பேர் அப்போ வெளியே வந்திருக்கும். எது ஆருத்ரா விஷயமே வெளியே வந்து. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்தில் போலீஸ் உள்ளே போயிடுச்சுன்னா ரவுடிஸ் எவனுமே உள்ளே வர மாட்டான். ஆருத்ரா வழக்கு வந்து வழக்காயிடுச்சு, காவல்துறை நேரடி பார்வையில் இறங்கி அந்த விசாரணையை கையில் எடுத்ததுக்கு பிறகு நிச்சயமாக எந்த ரவுடியும் உள்ளே புகுந்து குறுக்கு செலவோட்ட பார்க்க மாட்டான். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நீ இவ்வளோ காசு கொடு, நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ அவனை கொடுக்காத நான் பார்த்துக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்ல மாட்டான்.
ம்.
எந்த ரவுடிஸும் சொல்ல மாட்டான்.
ம்.
போலீஸ் வராத முன்னாடி தான் இவங்க இந்த விளையாட்டெல்லாம் பண்ணுவாங்க ரவுடிஸ். போலீஸ் ஒரு விஷயத்தில் இறங்கிச்சுன்னு சொன்னால் ரவுடிஸ் இறங்காது. இது ஒன்று நான் அடித்து சொல்கிறேன், அது காவல்துறைக்கும் தெரியும் நல்லா.
ம்.
ஏற்கனவே விசாரணை இருக்கிறப்ப அடுத்து இந்த மாதிரி நடக்காது அப்படின்றீங்க இல்லையா? ஆல்ரெடி அதுக்கு
ஆமாம், அப்படி நடக்கிற. இப்போ என்னன்னா ஆருத்ரா விஷயத்தில் ஆற்காடு சுரேஷ் தலையிட்டார். யாருக்கு? அந்த ஆருத்ரா கோல்டு ஹவுஸ் நிறுவனருக்கு ஆதரவாகும்.
ம்.
இவர் எதிராக செயல்பட்டார். அந்த பக்கம் தான் அப்படின்னு கொண்டு வந்து எங்கேயோ போகிற ஓனர் வந்து இப்படி விட்டுட்டு நாங்கள் வந்து எங்கள் ஆட்சி, எங்கள் கட்சி, எங்களுடைய திராவிட மாடல், சமூக நீதி அரசு நேர்மையானது உண்மையானதுன்றது இவங்க திமுகவை வந்து வண்ணம் தீட்டி புதுப்பிக்க தான் பார்க்குறாங்களே தவிர இந்த குற்றத்தினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய மர்மங்களை அவித்து இந்த குற்றம் எதுக்காக ஏன் நடந்ததுன்ற விஷயத்தை வெளிக்கொண்டு வரதுக்கு காவல்துறையே தயாராக இல்லை.
ம்.
ஒரு சாதாரண ரவுடியை கொண்டா கூட 2 நாள் பொறுத்து தான் வந்து சரண்டர் ஆகும். ஏன்னு சொன்னால் அந்த வேகமாக இருப்பாங்க, அடித்து கை கால் உடைச்சிருவாங்க நம்மளை அப்படின்றதுக்காக இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
இவங்க அடுத்த 1 ஹவரில் போய் அண்ணா பெரம்பூரில் கொலை பண்ணிட்டு 1 ஹவரில் அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிறாங்க.
1 ஹவர்ல. ம்.
ரெண்டாவது வந்து எப்படியாப்பட்ட நபராக இருந்தாலும் நீதிமன்றத்தில் தான் சரண்டர் ஆகணும், போலீஸில் சரண்டர் ஆக மாட்டாங்க. அப்படி மீறி போலீஸில் சரண்டர் ஆனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இதில் ஒரு விஷயம், போலீஸில் மீறி சரண்டர் ஆனாங்கன்னா அந்த உயர் அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள் விஐபி விவிஐபின்றாங்க தெரியும், அவங்களுடைய நேரடி பார்வையில் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லி சரண்டர் பண்ணுவாங்க போலீஸ்.
ம். ம்.
armstrong என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கும்போது அவ்வளோ சாதாரணமாக கொலை பண்ணிட்டு இங்கே கொலை பண்ணிட்டு அங்கே போயிட்டு சரண்டர் ஆகிட்டு போலீஸும் வந்து என்ன சொல்கிறாங்க, 8 பேர் நாங்கள் கைது பண்ணிட்டோம்.
ம்.
அவங்க சரண்டர் ஆனாங்க ஃபஸ்ட்டு தகவல், 8 பேர் கைது பண்ணிட்டோம்.
ம்.
இந்த விளையாட்டை வந்து நான் நினைக்கிறேன் காவல்துறையும் சேர்ந்துக்கிட்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய சரியாக தான் பார்க்குறேன். நிச்சயம் வந்து சிபிஐ வந்து எப்போவுமே வந்து ஒரு வழக்கை பொறுத்தவரையிலும் அந்த ஃபஸ்ட்டு எஃப்ஐஆரை எடுத்து லோக்கல் போலீஸ் என்ன பண்ணுறோம் அதே ரூட்டில் தான் சிபிஐயும் போகணும். நான் சிபிஐ ஏதோ வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்கள்லாம் இல்லை, அவனுக்கு வழக்கை வந்து உண்மையை விசாரிச்சுக்காங்க. ஆனால் சிபிஐ கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா, ஒரு சின்ன விஷயத்தை கூட விட மாட்டான். ஒரு பின் பாயிண்ட் விசாரிச்சுட்டே வராங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு பின் பாயிண்ட் வந்து ஷா பேர் வந்துன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ லோக்கல் போலீஸாக அது எதை சொல்கிறான் வளரான் விடுன்னு விட்றான். ஆனால் அவன் அதை கூட விட மாட்டான்.
ம்.
அது ரூட்டை விட்டு அந்த மாதிரி விசாரணையில் சிபிஐக்கு அடிக்கணும் விசாரிச்சாங்கன்னா தான் இது உண்மை வந்து வெளியே வரும்.
ம். இல்ல, ஆனா வந்து இப்போ இதுல இருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, இதுல வேற ஏதோ அரசியல் பின்புலம் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது.
எனக்கு 100 விழுக்காடு இருக்குங்க.
100 விழுக்காடு இருக்கு. இதுல உள்ள நிறைய போனா இன்னும் நிறைய போகும். பட் ஆனா வந்து இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சிபிஐ விசாரிச்சா கூட கரெக்டான விஷயம் எல்லாம் வரும்னு நினைக்கிறீங்களா? அதாவது மக்களுக்கு, வெகுஜனத்துக்கு கரெக்டான உண்மை.
இல்லை வந்துடும், ஓரளவுக்கு வரும் இல்லைங்களா?
ம்.
ஓரளவுக்கு வரும், நம்மளும் யூகிப்போம் இல்லைங்களா?
ம்.
இது காவல்துறை எடுத்த நடவடிக்கையை மட்டும் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இப்போ எங்களை போன்ற நபர்கள் இல்லை இல்லையா? நம்மளும் வந்து பல வழக்குகளை எதிர்கொண்டிருக்கோம்.
ம்.
ஒரு வழக்குன்னா எப்படி விசாரிப்பாங்க?
ம்.
இப்போ பாருங்கள், 1 ஹவருக்கு வந்து சரண்டர் ஆகுறாங்க, அடுத்த நிமிஷம் அவங்களை போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி ஜெயிலில் எடுத்து போய் விடுற அளவுக்கு காவல். அப்போ வந்து ஏற்கனவே இந்த தேதியில் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கொலை பண்ணுவோம், அப்போ நீங்கள் ரெடியாக இருங்க, நாங்கள் இங்கே வந்து சரண்டர் ஆவோம், புரியுதுங்களா?
ம். ம்.
புரியுது.
அப்போ வந்து காவல்துறைக்கு தெரியாமல் இந்த கொலை நடக்கலைன்றது தான் என்னுடைய வாதமே. ஏன் சொன்னால் அப்படி இருந்ததுன்னா இவ்வளோ குயிக்காக நடக்கவே நடக்காதுங்க.
ஓகே. ஆனா நீங்க இது இன்னொரு ஆங்கிலே பார்க்கல. இப்போ வந்து ஒரு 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 தேசிய கட்சியுடைய ஒரு மாநில தலைவர் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்போ காவல்துறை மேல நிறைய கேள்விகள் இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதையும், அரசு மேல வந்து ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி வருங்கிறதையும் தெரிஞ்சுதானே இருப்பாங்க. அப்ப இது வந்து அந்த ஆங்கில நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
இப்போ அதுக்கு தான் ஆருத்ரா விஷயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கல்ல.
ம்.
ஆருத்ரா வந்து முழுக்க முழுக்க பாஜக தான் அப்படி நம்ம சொல்லல.
ம்.
இதே திமுக அரசும் திமுகனுடைய அனுதாபிகள் தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
ம். ம்.
அந்த வழக்கு ஆருத்ராவில் வந்து அண்ணாமலை இருக்காரு, டைரக்டர் RK Suresh இருக்காருன்னு சொன்னது யாரு?
ம். ம்.
திமுக அரசு தான் சொல்லிச்சு இல்லைங்களா?
ஆமா. ம்.
இப்போ அந்த ஆருத்ரா விஷயத்தை எடுத்துன்னு வந்து இந்த கொலை விஷயத்தில் முடிச்சு போட வேண்டிய அவசியம் என்ன?
ஆற்காடு பாலு வந்து இந்த வாக்குமூலம் கொடுக்குறாரு, அதன் அடிப்படையில் வந்து இதை முடிச்சு போறாங்க அப்படி எடுத்துக்கலாம்ல.
நீங்கள் பார்த்தீங்களா, பாலு உட்காந்து சார் இப்படி வந்து சார் அந்த ஆருத்ரா விஷயத்தில் அவர் எப்படி போனால் இவர்
ம். இல்லை, சொன்னது காவல்துறையை நம்ம நம்பிதானே ஆகணும். ம்.
காவல்துறை சொன்னால் ஊடகங்கள் நீங்கள் நம்புறீங்க, நான் நம்பல, அவ்வளோதான் வித்தியாசம்.
பட் ஆனால் அது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்.
அந்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் வந்து சரி அப்படியே இருந்தாலும் கன்ஃபர்சன் அவ்வளோ ரகசியமாக ஒரு ஏன்னா இன்னும் புலன் விசாரணையை நீங்கள் வந்து முடிக்கலீங்க, அதுக்கு முன்னாடி எப்படி கடைசியை விட்டீங்க?
ம். ம்.
சொல்கிறேன், இன்கேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இப்போ கைது செய்யப்படுகிற ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலு வந்து சொல்லியிருக்காங்க, இதேமாதிரி ஆருத்ரா விஷயம் இது எல்லாமே சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
இன்னும் வந்து இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட்டட் ஆகலை அப்படின்னும் போது அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி வெளியே வந்ததுன்ற
ம். ம். அதுக்குள்ளே காவல் ஆணையர் வந்து அரசியல் தலையீடு எதுவும் இல்லை அப்படிங்கிற ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. சிஎம் வந்து புடிச்சிட்டோம் அப்படின்றது ஒண்ணு முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களையும்.
சிஎம் கதை விடுங்க. இப்போ கூட அந்த செக்ரட்டரி காலனி ஸ்டேஷனில் ஒரு அந்த குதிரை ஓட்டுற பையனை வந்து ஹெல்மெட்டை தூக்கி அடித்து கொன்னாங்க. அந்த விஷயத்தை வந்து இதே சிஎம் தான் சட்டமன்றத்திலே சொன்னார், அது வந்து கொலை இல்லை, அது அவன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. அப்புறம் 2 நாள் கழிச்சு என்ன பண்ணுறாரு, அதே சட்டமன்றத்தில் அவனுக்கு 25 லட்ச ரூபாய் நிதி கொடுக்குறாரு.
ம்.
அப்போ அது நிதி கொடுக்கும்போது எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அரசுக்கு அவருடைய மரணத்தில் அரசுல எந்த பங்கும் இல்லைன்னு 25 லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேள்வி வருது.
ம். ம்.
ஆனால் அதன் பிறகு அதே சட்டமன்றத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட காவலர்கள் ஒரு எஸ்ஐ உட்பட 3 பேரை நாங்கள் வந்து பணி நீக்கம் செஞ்சிருக்கோம்னு சொல்லி உத்தரவு. எவ்வளோ முரண்பட்ட கருத்துக்கள் பாருங்கள். அப்போ இந்த முரண்பட்ட தகவலை அவருக்கு முதல்வர் கொடுத்த அந்த காவல்துறை அதிகாரியை முதல்வர் என்ன நடவடிக்கை எடுத்தார்?
ம்.
இதே ஜெயலலிதா இருந்ததுன்னா அப்படி எப்படி தப்பாக நீ கொடுக்கலாம்னு சொல்லி தொலைச்சி போட்டுருப்பாங்க இல்லை சொல்லுங்க. அப்படி முதல்வர் வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் என்ன கொடுக்குது தகவல், அதை வந்து பேப்பரில் வந்து செய்தியாக விட்டுட்டு போயிட்டே இருக்கார்.
ம்.
புரியுதுங்களா? இதில் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் இன்னும் இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் பண்ணல, சரண்டர் ஆனவங்களை தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சுட்டீங்க நீங்கள்.
ம்.
புரியுதுங்களா? ஜெயிலில் வச்சுட்டீங்க. என்னன்னு சொன்னால் பாதுகாப்பு இல்லை, எந்த ஸ்டேஷனில் வச்சு இது பண்ணாலும் வந்து மக்கள் திரண்டு வந்து ஸ்டேஷன் அடித்து அவனை கொண்டுடுவீங்களோ அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஜெயிலில் போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ம்.
யார்? காவல்துறை. இது மிகப்பெரிய தவறு.